இப்ப இருக்கிற காலகட்டத்துல உடல்ல எந்த குறையும் இல்லாதவங்க கூட திருடுறது, கொள்ளை அடிக்கிறது போன்ற செயல்களை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா மாற்றுத்திறனாளியா இருக்கிற பல பேர் தனக்கு குறை இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்காம நேர்மையான வழியில தங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காங்க. அதற்கு உதாரணமாகத்தான் இங்க ஒரு நபர் இருக்காரு. இந்த புகைப்படத்துல இருக்கிற அந்த நபருக்கு 2 கால்களுமே கிடையாது. இருந்தாலும் அவர் அவருடைய மனசை தளர விடாம செயற்கை கால்களை பொருத்தி தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்காரு. இவரை போலவே பல மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய குறைய பற்றி கவலைப்படாம அதை ஒரு பொருட்டா பொருட்படுத்தாம தன்னம்பிக்கையோட மறு உருவமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எல்லாமே சரியா இருந்தும் மத்தவங்களை ஏமாத்தி சம்பாதிக்க நினைக்கிறவங்க மத்தியில இப்படிப்பட்ட ஒரு சில நல்ல உள்ளங்களும் இருக்கதான் செய்யறாங்க. கண்டிப்பா இவங்களுக்கு நாம ஒரு பெரிய சல்யூட் கொடுத்தே ஆகணும். நம்மால ஒரு விஷயத்த செய்யவே முடியாதுன்னு நீங்க நினைக்கும் போது இவங்களை ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டா எல்லாத்தையுமே சாதிக்க முடியும்.